கடவுளை தீபமாக வழிபடும் வழக்கம் பழங்காலத்திலேயே இருந்துள்ளது. அக்காலத்தில் பெண்கள் விளக்கு வழிபாடு செய்த நிகழ்வு அகநானூறு, நற்றிணை போன்ற நூல்களில் உள்ளன. சிவனின் நெற்றிக்கண் அக்னி சொரூபமானது. மின்சார வசதி வந்துவிட்ட இந்த காலத்திலும் சுவாமி எழுந்தருளும் போது தீப்பந்தம் ஏற்றி செல்லும் வழக்கம் மாறுபடாமல் இருக்கிறது. வீடுகளில் திருக்கார்த்திகையன்று மட்டுமின்றி கார்த்திகை மாதம் முழுவதும் வீட்டு வாசல்களில் தீபம் ஏற்றும் வழக்கம் இருக்கிறது. அவ்வாறு தீபம் ஏற்றும் போது நமச்சிவாய, சிவாய நம, சரவணபவ, வேலும் மயிலும் துணை போன்ற மந்திரங்களை காது குளிர கேட்கலாம். சிவ என்றால் பரம மங்களம். ஒருவன் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் சிவசிவ என்று சொன்னால் அது சுருங்கி போகும். மேலும் பாவம் செய்யாத மனநிலையும் ஏற்படும். சிவனை வணங்குவோர் அவரது பிள்ளையான Murugan ஐயும் வணங்கும் வழக்கம் கார்த்திகை திருநாளில் வந்ததற்கு காரணம் அவர் சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து வந்தவர் என்பதால் தான். தாய் தந்தை உறவின் மூலமே குழந்தை பிறப்பது இயற்கை. Murugan o இத்தகைய பிறப்பு இல்லாமல் நெருப்பு வடிவாக பிறந்தார். உலகில் உள்ள வஸ்துக்களிலேயே களங்கமில்லாதது நெருப்பு. இதை யாராலும் தொட முடியாது என்பதால் களங்கமற்றதாக உள்ளது. மனிதன் நெருப்பை போல அப்பழுக்கற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்பதை கார்த்திகை தீப விழாவின் தத்துவம்.